ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வெறுங்காலில் நடப்பது நல்லதா? அதாவது பொதுவாக ஒரு ஃபங்க்ஷனுக்கோ ஹோட்டலுக்கோ போனால் செப்பலை கலட்டாமல் நம்ம உட்காந்து சாப்பிடுவோம். அதுதான் பெரிய அந்தஸ்துன்னு நினச்சிக்குவோம். அது மட்டும் இல்லாமல் ஒருத்தவங்க ஷூ செப்பலை பார்த்து ரேட்டை பார்த்து தான் இவங்க middle class, lower class, upper கிளாஸுன்னு judge பண்ணிடுவாங்களோ நம்மளை. அதனால் நம்ம வந்து ஷூவே போடுவோம், செப்பலே போடுவோம். நம்மளை நாமையே இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்குள்ளே தள்ளிடுறோம், தனிமைப்படுத்திடுறோம். அப்படி பண்ணாதீங்க, தயவு செய்து யோசிச்சு பாருங்கள். நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும்னா அடுத்தவங்க என்ன நினப்பாங்கன்னு யோசிக்காமல் இருக்கணும். நம்ம செப்பல் போடாமல் இருந்தால் ஐயோ லோயர் கிளாஸ், இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டவங்க போல் அப்படின்னு நம்மளை ஒதுக்கிடுவாங்களோன்னு நினைக்காதீங்க. அதனால் இனிமே வந்து ஹோட்டல்ஸில் சாப்பிடும்போதும் சரி, இல்லை வெளியில் எங்கேயாவது நடந்து போகும்போதும் சரி, அதாவது ரோட்டில் சொல்லலை, நம்ம வாக்கிங் மாதிரி போகும்போதும் சரி, அந்த மாதிரி டைமில் இந்த விலை கூடின ஷூ போட்டால் தான் நம்மளை மதிப்பாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. கரடு முரடான பாதையாக இருந்தாலும் சரி, புல்வெளிகளாக இருந்தாலும் சரி, வாக்கிங் போகும்போது நீங்கள் வெறுங்கால்லே நடந்து பாருங்கள். ஏன்னா வெறுங்காலில் நடக்கும்போது நம்ம பாதத்துக்கு அடியில் வந்து பிளட் சர்க்குலேஷனை தூண்டி விட்டு அது நம்ம உடலோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது நம்ம நவீன மருத்துவமே சொல்லியிருக்காங்க. நம்ம பிளட் சர்க்குலேஷனை வந்து அது ரொம்ப தூண்டி விடுது. அப்படி தூண்டி விடும்போது அது உள்ளே உள்ள பார்ட்ஸுக்கெலாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி நம்ம வந்து வெறுங்காலில் நடக்கும்போது என்னெல்லாம் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுன்னு நான் இப்போ சொல்கிறேன் உங்கள்கிட்ட. வெறுங்காலில் நடக்கும்போது நம்ம பாதத்துக்கு அடியில் உள்ள விரல்லேருந்து குதிங்கால் வரைக்கும் இருந்து அதோட ப்ரெஷரை கொடுக்கும்போது அது டைரெக்டாக அந்த ப்ரெஷர் அதோட ஜாயிண்டாக இருக்க ஒரு 4 பார்ட்ஸ் இருக்குது. அதில் first brain, second nervous system, third வந்து கிட்னி, ஃபோர்த்து வந்து நம்மளோட ஹார்ட்டு. இந்த நாளையுமே அந்த ஃபங்க்ஷன் அது தூண்டி விடுதான். அதோட செயல்பாட்டை துரிதப்படுத்தி உன்னோட வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி தூண்டி விடுமா. இதுவே நம்ம ஷூ செப்பல் போட்டால் அப்படி தூண்டி விடாது. அதனால் இனிமேல் நம்ம ஃப்ரெண்ட்ஸோடையும் சரி, இல்லை ஃபேமிலியோட எங்கேயாவது அவுட்டிங் போனோம் அப்படின்னா வெறுங்காலில் நடந்து பாருங்கள். இயற்கையான காற்றை சுவாசிச்சுக்கிட்டே நடங்க, உங்களுக்கு குட் ரிசல்ட் கிடைக்கும். இல்லை சைனா முறைப்படி நான் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் பண்ணி சரி பண்ணிக்குவேன், நான் ஷூ தான் போட்டு போவேன்னா அது செயற்கை முறை. அது வந்து நமக்கு கஷ்டப்படுத்தி கிடைக்கிறது. நம்ம காலில் வந்து நீடில் மாதிரி ஒன்றை குத்தி அக்குபஞ்சர் மூலமாக ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. நம்ம இப்படி பண்ணுறதுனால நம்ம குழந்தைங்களும் இப்படி தான் கரெக்டான முறை போல் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. நம்ம நம்ம காலை எப்படி ஃப்ரீயாக வச்சு நடக்கிறோமோ அதை பார்த்து நம்ம குழந்தைங்களும் அப்பா மாதிரி அம்மா மாதிரி நம்மளும் வெறுங்காலில் நடப்போம்னு அவங்களும் அதை சொல்லாமலே அவங்க ட்ரை பண்ணுவாங்க. அதனால் நம்ம இளைய தலைமுறையினருக்கு நல்ல பழக்கத்தை கொண்டு வருவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.